படம் வெளியாவதற்கு திரையரங்குகள் மிக மிக அவசியம். அப்படி திட்டமிட்டு செயல்படும் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க செயலாளர் ஸ்ரீதர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அன்புக்குரிய சதீஷ், நண்பர் சிவா, கஸ்தூரிராஜா சார். சார், நிறைய படம் உங்கள் படத்தில் நிறைய சம்பாரிச்சிருக்கோம். சிவாஜி சார், குஷ்பு, ராதிகா மேம், நிறைய படம் நிறைய சம்பாரிச்சிருக்கோம். அடுத்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும், சசி அந்த சம்பளத்தை ஏற்ற மாட்டேன்னு சொன்னது வந்து ஒரு பெரிய ஒரு தயாரிப்பாளர் சார்பாக நாங்கள் தியேட்டருக்காரங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். படம் ஒரு பெரிய வெற்றி. இந்த 5 மாதத்தில் கலெக்ஷன் வைஸ் பார்க்கும்பொழுது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்னால் எக்ஸ்ட்ராடினரி ஃபேமிலி ஆடியன்ஸ், ஃபேமிலியாக குழந்தைங்களோட அத்தனை பேர் வந்து படம் பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப கலெக்ஷன் நல்லாயிருக்கு. எங்களுக்கு இந்த படத்தோட டேர்ம்ஸ் கொஞ்சம் கம்மி, அதனால் லாபம் அதிகம். இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த கலெக்ஷனில் ரெட்ரோ படத்தோட ஒட்டுமொத்த கலெக்ஷனை டூரிஸ்ட் ஃபேமிலி கலெக்ஷன் கிராஸ் பண்ணிடுச்சு. நான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணேன். ஸோ மனமார்ந்த பாராட்டுகள் சசி. இதை கண்டினியூ பண்ணணும், நிறைய பெரிய வெற்றிகள் கொடுக்கணும்னு கண்டிப்பாக நான் கேட்டுக்கிறேன். அடுத்து முருகதாஸ் சார், ரமணா, தீனா, இந்த ஏழாம் அறிவெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் படம் பார்த்துட்டு ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு சம்திங் எனக்கு அது சொல்ல வரல. எனக்கு அது ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் சார். அடுத்த வர படங்களும் பெருசாக வெற்றி அடைஞ்சு சினிமாவும் நல்லா இருக்கணும். தியேட்டர் பேசிக்காக நல்லா இருந்துச்சுன்னா சினிமா டோட்டலாக எல்லாம் எங்கிட்டேருந்து ஃபுல்லாகவே காசு அங்கேருந்து தான் பாஸ் ஆகி போகுது. ஸோ அது நல்லா இருக்கணும். நண்பர் சுதீஷ் அவர்களுக்கும், கேப்டனுடைய 2 சிங்கக்குட்டிகள், வருகின்ற 2026 மே மாதம் தமிழ்நாட்டை அடுத்து யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய முதல் 5 சக்திகளில் ஒரு சக்தி திருமதி கேப்டன் அவர்களுக்கும் வணக்கம். அடுத்ததா என் பக்கத்தில் உட்கார்ந்துருந்தாரு சதீஷ். கேமரா ரொம்ப டாப் சார். இந்த கஸ்தூரிராஜா சார்னு சொல்லிட்டாங்க, இவரும் சொல்லிட்டாரு. யானை சென்டிமெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சென்டிமெண்ட். நல்ல நேரம் எவ்வளோ பெரிய வெற்றின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கும்கி படம் திருச்சி ஊர்வசியில் 100 டேஸ். அதனால் அந்த யானை சென்டிமெண்ட்டு கண்டிப்பாக ஒரு பெருசாக ஒர்க் அவுட் ஆகி வரும். 2 பாட்டு போட்டாங்க. அதில் ரெண்டாவது பாட்டு ரொம்ப சூப்பராக, ஃபோட்டோகிராஃபி ரொம்ப எக்ஸ்ட்ரானரி. எல்லாரும் அன்பு அன்புன்னு சொன்னாங்க. நான் அவரை பார்த்ததில்லை.
அன்புக்கு பாராட்டுக்கள். கதாநாயகிட்ட ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம், தமிழ் கதாநாயகன் நிறைய பார்த்துட்டேன் நான். தமிழ் கதாநாயகி, தமிழ் தெரிஞ்ச பொண்ணு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். இந்த வருஷத்தினுடைய ஒரு எப்படி இருந்தாலும் இன்னொரு 7 மாதம் இருக்குது. ஒரு 200 250 படம் வரும். அதில் ஒரு 10 படம் 15 படம், இது வரைக்கும் 5 படம் ஜெயிச்சிருக்கு. இன்னொரு 10 15 படம் ஜெயிக்கும். அதில் ஒரு படமாக இது இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய எல்லாம் உள்ள ரங்கநாதரையும் பழனி ஆண்டவரும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
நன்றி சார்.